ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பஞ்சு போல் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சப்பாத்தி ஆறுனாலுமே நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். ஏன்னா இதில் வீடியோவில் பார்க்குற சப்பாத்தி நல்லாவே ஆறி போயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல சாஃப்டாக இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் இந்த அளவுக்கு நல்லா மடக்க முடியும். ரெண்டு விரலில் பிச்சிடலாங்க, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கிராமில் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் இருக்கும். நீங்கள் கப்பில் அல்லது நார்மலாக டீ கிளாஸில் கூட கோதுமை மாவை அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ஸ்பூன் அளவில் நார்மல் ஸ்பூன் சைஸை விட கொஞ்சம் பெரிய ஸ்பூன் சைஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். உங்கள்கிட்ட என்ன குக்கிங் ஆயில் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறீங்க, மறுநாள் வரைக்குமே எனக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா பட்டரை உருக்கி கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறதா இருந்தால் நெய்யை நல்லா உருக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கி நான் குக்கிங் ஆயில் தாங்க சேர்க்குறேன், நல்லெண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா மாவை ஈரப்படுத்துருங்க. அந்த எண்ணெயிலேயே மாவு நல்லா ஈரமாகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதாவது எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ மாவை இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா நல்லா பிடிக்க வரணுங்க. இதுதான் கரெக்டான பதம். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸில் கப்பில் நல்ல மிதமான சூட்டில் இருக்க தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கையை வச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி சுடக்கூடாதுங்க, கை சுடக்கூடாது. ஆனால் மிதமான சூட்டில் இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணி எடுக்காதீங்க. மிதமான சூட்டில் இருக்க தண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டு மாவை லைட்டாக ஈரப்படுத்திக்கோங்க. ஏன்னா சில மாவு வந்து அதிக அளவு தண்ணி இழுக்கும், சில மாவு கம்மி அளவு தண்ணி இழுக்குங்க. ஸோ தண்ணியோட அளவு நம்ம சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு மாவை வந்து நல்லா ஒரு கிளாக் வைஸாக ஒரு பக்கமே நல்லா சுற்றி விடுங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா சுற்றி விடுங்க. இப்படி நம்மளால் இப்படி பிசைகிறதுனால தண்ணி வந்து எல்லா இடத்துலையுமே மாவோட எல்லா இடத்துலையுமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பயுமே ரொம்ப நல்லது சப்பாத்தி மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவசரப்பட்டு தண்ணியை ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்து மாவை கொண்டு வந்து கடைசியில் எல்லா மாவையும் கொண்டு வந்து ஒன்றா சேர்த்து விட்டுருங்க. பாருங்கள், ஒன்றா குவிச்சு விட்டுருங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒன்றா குவிச்சிட்டு லைட்டாக கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப மாவை அழுத்தியோ ரொம்ப அடிச்சோ மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணாவே போதும். ஆனால் மாவை எப்பயுமே சப்பாத்தி மாவுக்கு ரொம்ப கெட்டியாக மிக்ஸ் பண்ணவே கூடாதுங்க. அதில் தான் நமக்கு டிப்ஸே இருக்குது. ரொம்ப வந்து கெட்டியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா சப்பாத்தி கண்டிப்பாக ஹார்டாக தாங்க இருக்கும். சப்பாத்தி பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கிற அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க சப்பாத்தி நிறைய நேரம் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ரொம்ப அதுக்காண்டி ரொம்ப பிசு பிசுன்னு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் மாவு வந்து திரட்டவே வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு நல்லா புரியுங்க. இப்போ மாவோட பதம் பார்த்து பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்தோம்னா பாருங்கள், மாவு வந்து ஜவ்வு மாதிரி இழுக்க வரணுங்க, டக்குன்னு கட்டாகக்கூடாது. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கட்டாகுங்க, இந்த மாதிரி இழுக்க வ வராது. ஸோ இந்த அளவுக்கு தளர்வாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு நல்லா புரியுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றா ஒரே பாலாக திரட்டிடுங்க. திரட்டிட்டு இப்போ பாருங்கள், கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மாவு கையில் ஒட்டாதுங்க. இப்போ மேலே ஆயில் ஒரு டீஸ்பூன் தடவி விட்டுருங்க. தடவிட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் மாவு கண்டிப்பாக ஊறணுங்க. ஏன்னா கோதுமை மாவில் வந்து க்ளூட்டனும் புரோட்டீனும் இருக்கிறதுனால அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சே ஆகணும். அப்போ தான் சப்பாத்தி வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், மொதல் பார்த்ததை விட இப்போ மாவு வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பி வந்திருக்குங்க. பாருங்கள், இப்போ லை கொஞ்சம் கூட கையில் ஒட்டாதுங்க. விரலில் வச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். மாவு அப்படியே கை டக்குன்னு இறங்கும், ஆனால் கையில் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி கையில் இந்த இடத்த வச்சு நல்ல மாவை வந்து அழுத்தி கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த காற்றெல்லாம் ரிலீஸ் ஆகுங்க. அந்த ஏர் பபிள்ஸ்லாம் உள்ளே போயிருக்கும், அதெல்லாம் ஏர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இன்னும் நல்லா சாஃப்டாயிருங்க. நீங்களே பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த மாவை வந்து ரெண்டாக கட் பண்ணிடுங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாகத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாகத்தை இப்படி லைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இல்லாட்டி வறண்டுரும். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி உருட்டுற கல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு போர்ஷன் மாவை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு இப்போ வந்து ஈவனாக மாவை வந்து கட் பண்ணிக்கலாங்க. கத்தி வச்சு இந்த மாதிரி நாலு போர்ஷனாக கட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம மூடி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இன்னொரு மாவு உருண்டையும் எடுத்துகிட்டு இதே மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் உருட்டிட்டு கட் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எல்லா மாவையும் எந்த இடத்துலையும் கிராக்ஸ் இல்லாத மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா அந்த கட்டையிலேயே வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அந்த சப்பாத்தி உருட்டுற கல்லே வச்சு நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா எந்த இடத்துலையும் மாவு வந்து கிராக் லகம் கிராக்கே இல்லாமல் நல்லா ஈவனாக பால்ஸாக உருட்டி வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுருங்க. இப்போ உருட்டுற மாவெல்லாம் எடுத்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரம் வறண்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சப்பாத்தி உருண்டை மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வர மாவில் வந்து கோதுமை மாவில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம கொஞ்சம் தளர்வாக மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் வர மாவு அதிகமாக தாங்க தேவைப்படும். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணிடுங்க. ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்போ தேய்க்கிற கட்டையை வச்சு நல்லா நார்மலாக சப்பாத்தி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா மாவு உருண்டைகளையும் நாம் தேய்ச்சி விட்டுடலாங்க. பாருங்கள், சூப்பராக ஈஸியாக தேய்க்க வருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு முக்கியமான டிப்ஸு, சப்பாத்திக்கு மாவு தேய்க்கிறச்ச இந்த அளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சாலும் அப்பளம் மாதிரி நொறுங்குற மாதிரி ஆயிருங்க, சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மாவை நல்லா வர மாவில் டிப் பண்ணிவிட்டு இப்போ தேய்க்கிற கட்டையை வச்சு லைட்டாக இப்படி தேய்ச்சிங்கன்னா நம்ம கட்டையை எடுக்காமலேவும் அந்த தேய்க்கிற கட்டையை எடுக்காமலே ஒரே டைம்லேயே டக்குன்னு நம்ம மாவை ரொட்டேட் பண்ணிடலாங்க. பாருங்கள், மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் வர மாவு அதிகமாக தேவைப்படும். அந்த சப்பாத்தி மாவு வந்து வர மாவில் டிப் பண்ணிவிட்டு இப்படி வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக கையை எடுக்காமல் ஒரே டைம்லேயே நம்ம மாவை வந்து ரவுண்டாக தேய்ச்சிடலாங்க. நீங்கள் ரெண்டு மூணு டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக வந்துடுங்க. அதே மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற டைமும் நமக்கு ரொம்ப சேவ் ஆகும். கட்டையை எடுக்கவே தேவையில்லை, டக்குன்னு ஒரே டைம்லேயே நம்ம ரொட்டேட் பண்ணிடலாங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எப்பயுமே சப்பாத்திக்கு மெல்லிசாக மாவு மட்டும் திரட்டாதீங்க. இப்போ தோசை தவா எடுத்துக்கோங்க. தோசை தவா நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் நல்லா மீடியம் வச்சுக்கோங்க. இப்போ EXTRA இருக்கிற வர மாவை இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க, இல்லாட்டி வர மாவு கருகிரும். எப்பயுமே சப்பாத்திக்கு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு சுட்டுடுங்க, அப்போ தான் நல்லா SOFT இருக்கும். இப்போ போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. பாருங்கள், லைட்டாக இப்போ பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அங்கனங்கன பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ தாங்க திருப்பி போடணும். இப்போ திருப்பி போட்டுட்டு நைட் லைட்டாக ஆயில் ஒரு ஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு அந்த ஓரங்களை லைட்டாக கரண்டி அல்லது நல்லா ஒயிட் காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து விடுங்க. அப்படி அழுத்தம் கொடுத்து கொடுத்து நீங்கள் வேக வைக்கிறச்ச எல்லா இடத்துலையும் ஈவனாக வெந்து சப்பாத்தி நல்லா SOFT கிடைக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட லைட்டாக அந்த ஓரங்களை மட்டும் அழுத்தி விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அழுத்தி விடலாங்க. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இப்படி நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ திருப்பி போடுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எல்லா சப்பாத்திகளையும் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எடுக்கும் போதே உங்களுக்கு நல்லா மடங்கணுங்க. இந்த மாதிரி மடங்குனா தான் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா SOFT இருக்குன்னு அர்த்தம். ஸ்டிஃப் ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா அந்த சப்பாத்தி ஹார்டாக இருக்குன்னு அர்த்தங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நம்ம போடுற சப்பாத்தி உப்பலையன்னு நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க. கடையில் வாங்குகிற சில சப்பாத்திகளில் குளூட்டன் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. அதனால் உப்பும் உப்பலைனாலும் சப்பாத்தி ரொம்ப SOFT இருக்குங்க. பாருங்கள், சப்பாத்தி உப்பவே இல்லை, ஆனால் எவ்வளோ SOFT இருக்குது பாருங்கள். நமக்கு சாஃப்ட்னஸ் தாங்க முக்கியம். இப்போ நம்ம இதை ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.